பிரான்சை உலுக்கிய இலங்கை தமிழ் குடும்பத்தின் படுகொலை பெயர் விவரங்களை வெளியிட்ட போலீசார். பிரான்சில் இலங்கை சேர்ந்த தமிழ் குடும்பத்தில் இளம் மனைவி கணவனால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரான்சில் குடியேறும் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பிரெஞ்சு மக்கள் முன்வைத்துள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. பாரிஸின் புறநகர் பகுதியான வால்டிமானில் உள்ள லிமை பிரவோன் பகுதியில் வசித்த தமிழ் குடும்பம் ஒன்றில் குடும்ப வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை இலங்கை தமிழ் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது தங்கை கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டிருந்தார். சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றபோது வீடு முழுவதும் இரத்தக்கரை, அறைக்குள் இரண்டு பெண்கள் வெள்ளத்தில் கிடந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றபோது வீடு முழுவதும் இரத்தக்கரை, அறைக்குள் இரண்டு பெண்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தவரையும் போலீசார் மீட்டனர். இதன்போது 27 வயதான தர்ஷிகா என்ற பெண் உயிரிழந்த நிலையில் அவரது 23 வயதான சகோதரியான தார்ஜின் உயிருக்கு ஆபத்தான நிலையில் காணப்பட்டார். சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று தார்ஜின் தனது பிறந்த நாளை கொண்டாட தயாராகினார். இதன்போது கணவர் சிவலிங்கத்திற்கும் தர்சிகாவுக்கும் இடையில் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து மனைவியை கழுத்தில் குத்தி கொலை செய்த நிலையில் அவரது தங்கையின் வயிற்றில் குத்திய பின்னர் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்துள்ளார். தர்ஷிகாவின் தந்தை மற்றும் சிவலிங்கம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தங்கையின் நிலைமை ஆபத்தாக உள்ளதென வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அக்காவை காப்பாற்ற முயற்சித்து மோதலுக்கிடையில் தலையிட்டதாலேயே தங்கையும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக போலீசார் கூறினர். லிமை பிரவோன் பகுதியில் ஒரு பெரிய தமிழ் சமூகம் உள்ளனர். இந்தியா மற்றும் இலங்கையை சேர்ந்தவர்களாகும் என உள்ளூர் போலீசார் தெரிவித்தனர். பொதுவாக குடும்ப வன்முறைகளின் போது பாதிக்கப்பட்டவர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்வதில்லை எனவும் சில சமயங்களில் இதுபோன்ற சோகங்களுடன் முடிகிறது என்றும் போலீசார் குறிப்பிட்டனர்.